Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நினச்ச உடனேயே செய்கிற மாதிரி ஈஸியாக ஒரு snacks recipe தாங்க. எப்போ வேணாலுமே செஞ்சு சாப்பிட்லாம். இருந்தாலும் மழை காலத்துலேயும் குளிர் காலத்துலேயும் சட்னி சாம்பாரோட வச்சு சாப்பிடும்போது சும்மா அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் நமக்கு தேவையான அளவு இட்லி மாவு எடுத்துக்கலாம். இது ரொம்ப புளிப்பில்லாத இட்லி மாவு, ஒரு நாள் புளிச்ச மாவு. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் இட்லி மாவு புளிச்சிருக்கணும், ஆனால் ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. ஏன் புளிப்பு இருக்கக்கூடாதுன்றதை நான் சொல்கிறேன். இப்போது இதில் சட்னி கரண்டியில் 2 கரண்டி அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலை மாவு கூட குறைய கொஞ்சம் சேர்த்துக்கலாம். bonda போடுறதுக்கு எந்த பதம் வேண்டுமோ அது வரைக்கும் நம்ம கடலை மாவை லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நிறைய சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நமக்கு ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதே போல் புளிச்ச மாவில் செஞ்சிங்கன்னா எண்ணெய் ரொம்ப குடிக்கும். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு மாவு கிடச்சிச்சு. இந்த சமயத்தில் 2 பெரிய சைஸு வெங்காயம் இது போல் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சோம்பு வாசனை பிடிக்கும்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். 1 இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. 3 பச்சை மிளகாய் நல்லா நீள நீள மிளகாய் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டேன். 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணது சேர்த்தாச்சு. கருவேப்பிலை இலைகளும் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இது இல்லாமல் உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும்னா ஒரு 4 பல்லு பூண்டை நல்லா இடிச்சிட்டு அதையும் இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் மாவு நமக்கு கிடைக்கும். இப்போ நம்மளோட bonda மாவு ரெடி ஆயிடுச்சு. இது போல் மாவு எடுத்து போண்டாக்கெல்லாம் சுட்டு எடுத்துட வேண்டியதுதான். bonda சுடுறதுக்கு அடிகனமான கடாயில் தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துட்டு அது நல்லா சூடேறி இருக்குது. மிதமான தீயில வச்சுட்டு நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்து போட்டுடலாம். இந்த bonda பொறுத்த வரைக்கும் அன்ஷேப்பில் தான் நமக்கு கிடைக்கும், ரொம்ப உருண்டை உருண்டையாக கிடைக்காது. அதே போல் நீங்கள் வேணும்னா இதை விட குட்டி குட்டியாகவும் போடலாம், இதை விட பெருசாகவும் போடலாம். நம்ம கடாய் எந்த சைஸில் வைக்கிறோம், எவ்வளவு எண்ணெய் ஊற்றுறோன்றதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட போண்டாக்கள் சைஸை நீங்கள் பெருசாகவோ இல்லை சின்னதாகவோ மாற்றிக்கலாம். அதே போல் போண்டாக்கள் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி விடுங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். திருப்பி விட்ட பிறகு கலந்து கலந்து விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் இதே போல் பொன்னிறமாக செவந்து வரும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சிட வேண்டியதாங்க.
இதே போல் நம்ம வச்சுருக்க எல்லா மாவுமே சுட்டு எடுத்துடணும். எண்ணெய் ரொம்ப காயக்கூடாது. காஞ்சிருச்சுன்னா மேலே நமக்கு கலர் மாதிரி செவந்து வந்துடும், உள்ள மாவு வேகாது. அதனால் மிதமான தீயில வச்சு கரெக்டாக சுட்டெடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த bonda சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக மேலே நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக சுவையாக இருக்குங்க. ஆந்திராவில் பொதுவாக எல்லா இடங்கள்லையுமே செய்யக்கூடிய ஒரு சிம்பிள் bonda recipe தான் இது. இப்போ நம்ம ஊர்லேயுமே எல்லா இடங்கள்லையுமே செய்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பொதுவாக கார சட்னியோட இந்த போண்டாவை சாப்பிட்டாலுமே கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு கார சட்னி பிடிச்சாலும் சரி, தேங்காய் சட்னி, சாம்பார் எது பிடிச்சாலும் அது கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.